Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். இப்போல்லாம் வந்து அஞ்சு மணிக்கு மேலெல்லாம் படுக்கிறது கிடையாதுங்க. முன்னாடியெல்லாம் வந்து நாலே கால் நாலரை அந்த மாதிரி டைமுக்கு எழுந்துப்பேன். அப்போ வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து அது நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிரபஞ்ச வசிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம், சூரிய உதயமானதுக்கு அப்புறம் வர அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் மெடிடேட் பண்ணிக்கிறேங்க. காலையில் சாயந்தரம் சூரிய உதயமாகும் போது நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கணும். சூரிய அஸ்தமனம் ஆகும்போது நம்மளை விட்டு எது போகணுமோ அது போகணும்னு வேண்டிக்கணுங்க. மொத்தத்தில் காலையில் பத்து நிமிஷம், சாயந்தரம் பத்து நிமிஷங்க. இதுக்கு வந்து பூஜை பண்ணணும், குளிச்சிருக்கணும், நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா செய்யலாமா, பீரியட் டைமில் செய்யலாமா, இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. எப்படி இருந்தாலுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கணும், அவ்வளோதாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர உரையில் வழிபாடு செஞ்சுப்பேங்க. காலையில் குளிக்கிறதுல வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு குளித்தோம் அப்படின்னா நம்மள நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறது. தினமுமே கூட செய்யலாங்க. தினமுமே செய்ய முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலையாவது தலைக்கு குளிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை பண்ணலாங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து தாமரை பூ வச்சிருக்கிறேன். மகாலட்சுமி தாயார் சிலையும் பெருமாள் சிலைக்கு வந்து நேற்றே வந்து மல்லிப்பூவில் வேணி போட்டது அது நல்லா வாடாமல் அப்படியே இருந்ததுங்க. அதே வச்சுட்டு அது கூட கொஞ்சம் துளசி இலைகள் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். பொதுவாக வெள்ளிக்கிழமையில அந்த கல்லுப்பு பரிகாரம் இருபத்தி ஏழு வாரம் செய்ய வேண்டியது, அது ப்ளஸ் பணவசிய சொம்பு. இன்னைக்கு வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியோடு இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறதுனால விநாயகரையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. அழகாக விநாயகருக்கு வந்து ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இதுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ண முடியாது அப்படின்றதுனால சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் வச்சு தொடச்சிட்டு வெள்ளை இருக்க விநாயகர் வந்து வெள்ளையாகவே இருக்கக்கூடாதாங்க. ஒன்று சந்தனம் இல்லைன்னா மஞ்சள் ஃபுல்லாக பூசிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணுங்க. அவருக்கு வந்து இன்றைக்கி மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. விநாயகர் வழிபாடு அப்படின்னாலே ஒரு அருகம்புல் இல்லாத வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அருகம்புல் இல்லாத விநாயகர் வழிபாடு வந்து முழுமையடையாதுன்னு சொல்லுவாங்க. எல்லா நாளிலும் வைக்க முடியல அப்படின்னாலும் இந்த சதுர்த்தி திதியாவது சங்கடஹர சதுர்த்தி ப்ளஸ் வந்து இந்த மாதிரி வளர்பிறை சதுர்த்தி திதியிலாவது நம்ம ஒரு அருகம்புல் இல்லாத வைக்கணும். நானும் கொஞ்சம் அருகம்புல்ல எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதே போல் பெருமாள் வழிபாடு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது இருக்கணும். துளசி இலையும் வச்சுட்டு இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது வந்து மகாலட்சுமிக்குரிய கிழமை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து செல்வ வளத்தை அதிகரிப்பதற்காக அன்றைய தினத்தில் நம்ம வழிபாடு செய்யணும். அதிலும் குறிப்பாக ரொம்ப சிறப்பு மிகுந்த மாதங்களாக பார்க்கக்கூடிய மாதங்களில் வர வெள்ளிக்கிழமைக்கு வந்து அபரிமிதமான பலன் கிடைக்குங்க. அந்த வகையில் சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறக்கூடிய வைகாசி மாதத்தோட மூணாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரையும் அதோட முழு முதற் கடவுளான விநாயக பெருமானையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பண வரவு அதிகமாக இருக்குங்க.
இப்போ விநாயகர் பக்கத்தில் வெத்தலை பாக்கு ஒரு லெமன் வச்சிடுறேங்க. லெமன் வந்து கட் பண்ணி நிலவாசலில் வைக்கணும். அதனால் ஒரு லெமன் வச்சிடறேன். ரெண்டு மல்லிப்பூ அதுலேயும் வச்சிடுறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றுனாங்க. இன்றைக்கி வளர்பிறை சதுர்த்தியோடு வந்திருக்கு அப்படின்றதுனால அரச இலை கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. எனக்கு வந்து அரச இலை இங்கே கிடைக்கல. அதனால் வெற்றிலையில் வெற்றிலையில் ஏற்றுனாலுமே நமக்கு வெற்றி கிடைக்குங்க. ஸோ வெற்றிலை ஒன்று எடுத்துக்கிறேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. அது மேலே ரெண்டு அகல் விளக்கு வச்சு, பொதுவாக வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் நெய் வந்து வாங்கிட்டு வரணுங்க. அதனால் சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் வச்சு தான் இன்றைக்கி தீபம் ஏற்றிக்கிறேன். அப்படி தீபம் ஏற்றும் போது இது வந்து சுக்கிர ஓரையில் ஏற்றுறதுனால மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும், அதோட இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால விநாயக பெருமானுக்கும் சேர்த்து இந்த ரெண்டு தீபத்தை ஏற்றிக்கிறேங்க. ரெண்டு அகல் விளக்கை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு வந்து செக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஆறு ஆறு டைமண்ட் கல்கண்டு போட்டுக்கிறாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில டைமண்ட் கல்கண்டு தீபத்தில் போட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு ஆறு ஆறு டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்து தீபம் ஏற்றிக்கிறாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றத நம்மள நிறைய பேருக்கு தெரியுங்க. இப்போ வந்து என்னால் சுக்கிர ஓரையில் ஏற்ற முடியல அப்படின்றவங்க ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு இந்த வெள்ளிக்கிழமை எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாங்க. பணத்தை சம்பாதிக்கிறதையே கொள்கையாக வச்சுட்டு இருக்கிறவங்க சில பேர் இருக்கிறாங்க. என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் கையில் வந்தவுடன் செலவாயிடுதே அப்படின்னு புலம்புறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு அவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காம கூட போயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கையில் பணவரவு இல்லாத ஒரு நிலை கூட ஏற்பட்டிருக்கும். இப்படி பணம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை தீர்வதற்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்னைக்கு நம்ம ஒரு எளிமையான பரிகாரம் ஒன்று செய்ய போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து இப்போ வந்து மாம்பழம் சீசன் இல்லைங்களா, அதனால் மாம்பழம். விநாயகர் பெருமான் அப்படின்னாலே மாம்பழம், முருகப்பெருமான் அப்படின்னாலே மாம்பழங்க. ஒரு மாம்பழத்துக்காக தான் ரெண்டு பேருக்குள்ளே சண்டைக்கு வந்து சண்டை வந்து முருகப்பெருமான் பிரிஞ்சு போனார் அப்படி இல்லைங்களா. அதனால் விநாயகர் பெருமான் வழிபாடு கிடைக்கும் போதெல்லாம் மாம்பழம் வச்சுருந்தாங்க. மாம்பழம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், கல்கண்டு சேர்த்த பால் வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்குறேன், கொஞ்சம் கல்கண்டும் சேர்த்துருக்குறேன். அதே போல் அவல், பொரி, கடலை இதுதான் நெய்வேத்தியமாக வச்சுருக்குறேங்க. இப்போது பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பூஜை அறையில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் போயிட்டு ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே நிலவாசலில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதே போல் இந்த ஸ்பெஷல் தீபம் நம்ம விநாயகர் பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் சேர்த்து ஏற்றிருக்கக்கூடிய இந்த தீபத்தையும் ஏற்றிக்கிறோங்க. தீபம் ஏற்றும் போது விநாயகர் பெருமானோட மந்திரம் சொல்லணும், மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் சொல்லணும், சுக்கிர பகவானோட மந்திரம், நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை செய்யணுங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால விநாயகர் பெருமானுக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்னன்னா ஓம் வக்ரதுண்டாய ஹூம், ஓம் வக்ரதுண்டாய ஹூம் அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லணுங்க. அதே போல் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம் நிறைய இருக்குங்க. இன்றைக்கி சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னா ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லலாங்க. அர்ச்சனை பண்ணும்போது சொல்லலாம். இல்லை வந்து ஒரு நூற்றி எட்டு தரம் நம்ம மனசுக்குள்ளே மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டும் சொல்லலாங்க. இப்போ ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் ஒன்று செய்ய போகிறோம் சொன்னேன் இல்லைங்களா? அந்த பரிகாரத்தை நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்ரீம் ரிஷி அப்படின்ற மந்திரத்தை இது நூற்றி எட்டு தரம் அது நூற்றி எட்டு தரம் சொல்லணும். ஈஸியாக சொல்லிடலாங்க, ஒரு பத்து நிமிஷத்தை சொல்லிடலாம். அதுதான் இன்னைக்கு சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த ஸ்பெஷல் பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு ஏலக்காங்க. நல்ல நிலைமையில இருக்கிற, அதாவது விதைகள் தெரியாத அளவுக்கு இருக்கிற ஒரு ஏலக்காய், ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அதோட வந்து ஒரு சிவப்பு கலர் துணி, அதை முடிச்சு போகிறதுக்கான ஒரு சிவப்பு கலர் துணி, ஏற்கனவே பயன்படுத்த துணியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த பொருட்கள் தான் அதுக்கு தேவைங்க. இது இன்னைக்கு செஞ்சு வைக்கும்போது பண வரவுல நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. நம் இந்த மூணு தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். இதை வந்து காலையில் செய்யலாம். சுக்கிர ஓரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிர ஓரை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சுக்கலாங்க. இதை எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள். ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு ஏலக்காய், ஒரு ஒரு ரூபா நாணயம். இந்த ஒரு ரூபா நாணயம் நம்ம வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டோம் அப்படின்னா அதில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் போயிடுங்க. ஒரு ரெட் கலர் பென் சொல்ல மறந்துட்டேங்க. ரெட் கலர் பென் எடுத்துட்டு அந்த ஏலக்காயில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு பக்கம் ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டுக்கணுங்க. ஸ்வஸ்திக் அப்படின்றது வந்து விநாயகர் பெருமானுக்குரியது. அதனால் ஸ்வஸ்திக் நமக்கு தெரிஞ்சால் போதும், நல்லா க்ளீனாக அப்படியே பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதே போல் இன்னொரு பக்கம் என்ன போட்டுக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய எண்ணுங்க. இது மகாலட்சுமி தாயாரை ஈர்க்கக்கூடிய எண்ணாக பார்க்கக்கூடிய டூ நைன் ஒன் எயிட் அப்படின்ற எண்ணை வந்து எழுதுனுங்க. ரெட் கலரில் எழுதலாம், க்ரீன் கலரில் கூட எழுதலாங்க. ஏன்னா அதுவும் க்ரீனு, நம்ம க்ரீன்லேயே எழுதுனா தெரியாது அப்படின்றதுனால தான் ரெட் கலரில் எழுதுறாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யும்போது இன்னுமே நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வளர்பிறை சதுர்த்தி வரைக்குமே அதை நம்ம அப்படியே வச்சுருக்கலாங்க. அது வரைக்குமே அதுக்கு பவர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஏலக்காயை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற வைக்கிற இடத்துல வச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வைக்கலாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால விநாயகர் பெருமானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் சுக்கிர பகவானோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நான் வந்து அந்த சுக்கிரமேட்டில் அந்த எண்ணெய் எழுதி வச்சுக்கிறேன். ஸ்ரீம் ரிஷி அப்படின்னு எழுதிட்டு டூ நைன் ஒன் எயிட் அப்படின்றது வந்து மகாலட்சுமி ஈர்க்கக்கூடிய ஒரு எண்ணுங்க. அதையும் எழுதி வச்சிருக்கிறாங்க. பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் ஒன்று தான் ஏலக்காய். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய பொ வாசம் செய்யக்கூடிய பொருட்களை ஏலக்காய் ரொம்ப முதன்மையானதுங்க. ஒரு ஏலக்காய் ஒரு ரூபாய் நாணயம் இதை எடுத்து வச்சு அதை ரெட் கலர் துணியில் வச்சு கையில் வச்சு ஸ்ரீம் ரிஷி ஓம் வக்கரதுண்டாய ஓம் அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் நூற்றி எட்டு தரம் சொல்லிட்டு அந்த ரெட் கலர் துணியில் எடுத்து வச்சுட்டேங்க.
அதுக்கப்புறமா அர்ச்சனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணிக்கலாம், காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம், மல்லிப்பூனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க, நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அர்ச்சனை பண்ணிக்கலாம். நான் வந்து மல்லிப்பூ எடுத்துட்டு ஒரு அஞ்சு தரம் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. எல்லா தெய்வத்துக்கும் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். வெள்ளி காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அந்த கல்லுப்புல சேர்க்கக்கூடிய ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்லுப்புல அதை சேர்த்துக்கிட்டே வரணுங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க அது வந்து புதைச்சி வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. புதைச்சி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. கல்லுப்பு மேலே அஞ்சு ரூபாய் நாணயம் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரணும். இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமைங்க. இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை முடிஞ்சதும் அந்த இருபத்தி ஏழு நாணயத்தை எடுத்து நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது உண்டியலில் சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா குலதெய்வத்துக்கு நம்ம ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கும்போது இந்த காசை பயன்படுத்திக்கலாம். அப்படி உங்களுக்கு குலதெய்வ கோவிலுக்கு இப்போ போக முடியல அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது குலதெய்வ கோவில் இருந்தால் அந்த உண்டியிலும் செலுத்தலாம். அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. கல்லுப்பை வந்து நம்ம கரைச்சி கால்படாத இடத்துல போட்டணும். அவ்வளோதாங்க. இந்த இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை முடியறதுக்குள்ள நம்ம என்ன வேண்டுதல் வச்சு அந்த பரிகாரத்தை செஞ்சோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். நிறைய பேர் என் கூட செய்கிறதா சொல்லியிருந்தீங்க. எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நாம் செய்கிற பரிகாரங்கள்லாம் நமக்கு பலன் கொடுக்கறது பலன் கொடுக்கல அப்படின்றது ரெண்டாவது பட்சங்க. ஆனால் வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் வருது பார்த்தீங்களா, இதை செஞ்சோம் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். நம்ம வந்து ஒரு செகண்ட் சந்தோஷப்படுறோம் பாருங்க, அந்த சந்தோஷம் நமக்கு வேற எதுலையுமே கிடைக்காதுங்க. நம்ம பூஜை அறையில் உட்காந்து நம்ம கேட்கும்போது செய்யும்போது நமக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும், மனசுக்குள்ள ஒரு உற்சாகம் இருக்கும். அந்த உற்சாகத்துக்கு வேண்டிதான் நம்ம இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யறதுங்க. இது ரொம்ப கஷ்டமான பரிகாரம் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் எல்லாரும் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற அவசியமும் கிடையாதுங்க. நான் செய்யறத உங்களுக்கு சொல்கிறேன், விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த பரிகாரம்லாம் நம்ம செய்யறோம். இதுக்காக பெருசாக நம்ம எதுவும் செலவு பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. ரெகுலராக வெள்ளிக்கிழமை எப்படி பூஜை செய்கிறோமோ அதே பூஜை செஞ்சுட்டு ரெண்டு தீபம் ஏற்ற போகிறோம். அதோட வந்து இந்த கல்லுப்பு பரிகாரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யலாங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். அதே போல் அந்த பணவசிய சொம்பில் எப்போல்லாம் எனக்கு காசு கிடைக்குதோ அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த காசை வைக்கிறதுக்கு முன்னாடி நாலு பக்கமும் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் தடவி, அப்படி இல்லைன்னா ஜவ்வாது அத்தர் தான் தடவணும்னு கிடையாதுங்க, வேற ஏதாவது நம்ம நான் வாசனை பொருள் வச்சிருந்தாலும் அதை தடவிட்டு அதை வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ரீ வசி வசி தனம் பணம் தினம் தினம், இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய வசியம் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தைங்க. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நம்மளால சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லலாங்க. சொல்லிட்டு அந்த பண வசிய சொம்பில் அந்த பணத்தை சேர்த்துருவாங்க. இதை வந்து எடுக்கவே மாட்டேனான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ அவசர செலவு இருக்குது அப்படின்னா அதுலேருந்து காசு எடுத்துப்பேன். ஒரு மளிகை சாமான் வாங்கணும்னா அதுலேருந்து காசு எடுத்துப்பேன். பூஜைக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா அதுலேருந்து காசு எடுத்துப்பேங்க. எடுத்து அது ஒரு உண்டியல் மாதிரி எடுப்பேன், அதில் போட்டுடுவேன், எடுப்பேன், போட்டுடுவேன். போடும்போது சும்மா போட மாட்டேங்க, கையில் வச்சு ப்ரே பண்ணிவிட்டு அந்த காசை வந்து அதில் போடுவேன். இது நானாக எனக்கு நானே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு பழக்கம். இது வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு மந்திரம்லாம் சொல்லி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. பச்சை கற்பூரம் ரெண்டு கிராம்பு போட்டு நிலவாசலேருந்து காமிச்சிட்டு வரணும். ஒவ்வொரு அறையிலுமே இந்த தீப ஒளியை நம்ம காட்டணுங்க. தீப ஒளியை காட்டும்போது கண்டிப்பாக மணி அடித்து கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தீப ஒளியை வந்து ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் நம்ம காமிக்கணும். காமிச்சிட்டு அதே போல் பூஜை அறையில் எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு நம்ம சுவாமிக்கு காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க.
ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஏழு மணிக்கெல்லாம் இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. மகாலட்சுமியை நம்ம ஆகர்ஷணம் செய்து விநாயகர் பெருமானோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு உதவக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நம்ம முழுமையாக பயன்படுத்தி பணப்பற்றாக்குறை நீங்கி நலமோட சந்தோஷமாக வாழலாங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நமக்கு நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது செய்கிறேன் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை ரொம்ப முக்கியங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அது நைவேத்தியமும் காமிச்சிட்டு நம்ம திருநீர் வைக்கும்போது எப்பவுமேங்க எந்த பூஜை செஞ்சு நீங்கள் திருநீரை நெத்தியில் இட்டுக்கும் போதும் ஆறு முகம் அருளிடம் அனுதினமும் ஏறு முகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநீரை நெத்தியில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பவர் கிடைக்குங்க. அதே போல் குங்குமத்தை வைக்கும் போதும் ஓம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லியே நீங்கள் வச்சுக்கோங்க. நெற்றி வகுட்டில் வைக்கணும், அதே போல் மாங்கல்யத்தில் வச்சுக்கணுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தாங்க சொல்கிறேன். இப்போ நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டுங்க. இப்போ பாருங்கள், அந்த அகல் விளக்கு எவ்வளோ அழகாக பொறுமையாக எரிஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஆறு மணிக்கு ஏற்றுனா ஏழு ஆயிடுச்சு. அப்புறம் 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 பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தேன்னா ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சதுங்க. ஒரே தீபம் மட்டும் பார்க்கறதுக்கு என்னவோ என்னை கூப்பிட்டு பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. அப்படியே கூஸ் பம்ப் ஆகுதுங்க எனக்கு சொல்லும்போதே. அதை நீங்கள் பாருங்கள், பின்னாடி உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெமனை எடுத்து கட் பண்ணி நிலவாசலில் வைக்கணும் அப்படின்றதுக்காக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே வச்சுட்டோங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சு தீபம்லாம் குளிர வச்சுட்டு அந்த லெமனை கட் பண்ணி வச்சதை நிலவாசலில் வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எதிர்ச்சியாக பார்க்கும்போது தான் தீபம் வந்து அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கடைசியாக தான் அதை நான் பார்த்தேன் நான். இப்போல்லாம் வந்து பொறுமையாக தான் எரிஞ்சிட்டு இருக்குதுங்க தீபம். பூஜையை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்குங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்பவுமே நான் வந்து அழகாக பூக்களெல்லாம் சாத்திட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையை பார்க்கும்போது என் கண்ணே எனக்கு பட்டுற மாதிரி இருக்குங்க. அடிக்கடிக்கு வந்து பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். அது என்னுடைய பழக்கம். அதே மாதிரி அபிஷேகம் பண்ணும்போதும் அலங்காரம்லாம் சிலையெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டேன்னா அப்படியே என் கைக்குள்ளே வச்சுட்டு அப்படியே என் நெஞ்சு குழிக்குள்ளே வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அது எப்படி சொல்கிறது தெரிலங்க, அந்த ஒரு ஃபீல் எனக்கு. அதை வந்து நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறது கிடையாது. பட் நல்லா ஃபீல் பண்ணுவேங்க. நான் சந்தோஷமாக என் கையில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. நம்ம கைக்குள்ளே அந்த சாமியை நம்ம பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அது வந்து சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எது பிடிக்குதோ அதை தாங்க நான் செய்கிறேன். மற்றவங்களுக்காக செய்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சில விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப க்ளோஸில் போயிட்டு இந்த தீபம் ஏற்றும் போது தீபத்தை எல்லாம் வந்து க்ளோஸில் பார்ப்பேங்க. அழகாக நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி அசைஞ்சு கொடுத்து அசைஞ்சு கொடுத்து அப்படியே ஆடும். அப்படியே சின்னமாக எரிஞ்சிடுறது அப்படியே பெருசாக எரியும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைங்க. அதாவது சொல்கிறேனே, நான் பூஜை அறையில் இருக்கும்போது என்ன நானே மறந்துடுவேங்க. ஒவ்வொன்றுமே ரசித்து ரசித்து தான் செய்வேன் நான். அந்த மற்ற எந்த ஒரு மைண்ட் தாட்டும் எனக்கு வராதுங்க அந்த நேரத்தில். இப்போ பாருங்கள் தீபம், இந்த தீபம் எப்படி எரியுது, இந்த தீபம் எப்படி எரியுது பாருங்கள். என்னவோ அழகாக நம்மக்கிட்ட வாய் விட்டு பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சுது. இது என்னுடைய இமேஜினா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. சின்னமாக எரிஞ்சு இப்போ கதவெல்லாம் மூடி தான் வச்சுருக்கிறேன். காற்று கீற்று எதுவுமே இல்லைங்க. அப்படியே அசைஞ்சு கொடுத்து அசைஞ்சு கொடுத்து ஆடி என்னமோ சொல்ல வர மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சுதுங்க. இப்போ சமீபத்தில் எனக்கு இந்த மாதிரி தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு தரம் தீபம் ஏற்றும் போதும் அந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. அதே போல் இன்றைக்கும் தீபத்தில் எனக்கு இந்த மாதிரி தான் தெரியுதுங்க. பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ லெமனை கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நல்ல வாசலில் வச்சுருவாங்க. அடுத்த வாரம் வரைக்கும் அது அப்படியே இருக்குங்க. அதுக்கப்புறம் புதுசாக செஞ்சு வச்சுப்பாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.